கொங்குநாட்டுத் தாலாட்டு. அரும்பாய் உதித்தவனோ. கண்ணான தம்பிக்கு நாங்கள் காது குத்த போறோம் என்று உன் பொன்னான மாமனுக்கு நாங்கள் போட்டோம் கடுதாசி. அரும்பான மாலை கட்டி என் கண்ணே அவசரமாய் வந்தார்கள். தட்டு கொண்டு பொன் வாங்கி என் கண்ணே தாராசு கொண்டு நீரை நிறுத்து. அத்திக்காய் வாளி செய்து என் கண்ணே மலர்ந்த நல்ல சீமிக்கி செய்து கோடி உடுத்தி காது குத்துமென்பார் சுந்தரர்க்கு. 300 வெற்றிலையும் என் கண்ணே உனக்கு முதல் மாமன் சீரும் வரும். 400 வெற்றிலையும் என் கண்ணே உனக்கு நடுமாமன் சீரும் வரும். கற்கண்டு தட்டு வரும் என் கண்ணே உனக்கு கடைமாமன் சீரும் வரும். மார்நினைந்த சந்தனமாம் என் கண்ணே உனக்கு மடி நிறைய வெற்றிலையாம். சேர் நிறைந்த களிப்பாக்காம் என் கண்ணே உனக்கு சீர்கொடுப்பார் தாய் மாமன். பூவாய் உதித்தவனோ நாங்கள் செய்த புண்ணியத்தால் வந்தவனோ. அரும்பாய் உதித்தவனோ நாங்கள் செய்த அருந்தவத்தால் வந்தவனோ. காணிக்கை கொண்டு கண்ணே உங்கள் ஐயா கடை தெருவே போகையிலே மாணிக்கம் என்று சொல்லி கண்ணே உன்னை மடிப்பிச்சை தந்தாரோ. பூத்தந்தால் வாடுமென்று கண்ணே பிள்ளை தந்தார் தாலாட்ட. மாலை தந்தால் வாடும் என்று கண்ணே மழலை தந்தார் தாலாட்ட. மாணிக்கத்தில் மாறகண்டி என் கண்ணே வச்சிரத்தால் பொன் பாதக்கம் யாருக்கு இடுவோம் என்று நாங்கள் யோசித்திருக்கையிலே தனக்கிடுங்கள் என்று சொல்லி என் கண்ணே நீ தவம் பெற்று வந்தவனோ.